வணக்கம் தலைமையிலே. ஒரு புதிய தகவல். வருகின்ற நாட்களில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தையின் மூலமாக சண்டை நிறுத்தம் ஏற்படும் என்று தோன்றுகிறது சொல்கிறார்கள். அதுக்கு காரணம் ஹமாஸுக்கு வந்திருக்கிற புதிய பயங்கரவாத தலைவன், அவனுடைய புதிய சிந்தனைகள், செயல்பாடுகள், அதில் தோன்றிய நம்பிக்கைகள் புதிதாக காசா மலரும் என்று தோன்றுகிறது. இந்த புதிய தலைவன் தோன்றியிருக்கிறான் அப்படின்னு ஏதோ தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து வெற்றி பெறவில்லை. அந்த நபர் மட்டுமே மிச்சம் ஹமாஸ்ல. ஹமாஸ் என்பது அந்த பிராந்தியத்தில் 5 படைப்பிரிவுகள், 5 பிரிகேடாக செயல்பட்டது. 5 பிராந்தியமாக பிரித்து காசாக்குள்ள 5 பிராந்திய தலைவர்கள், உபத்தலைவர்கள் என்ற பயங்கரவாதிகள் இருந்து செயல்பட்டது. அத்தனை பேரும் கொல்லப்பட்டு கடைசி தலைவனாக இருக்கும் நபர் தான் நான் சொல்கின்ற நபர். இதை தேர்தல் ஜெயிச்சு வரல. அதே போல காசா மலரும் அப்படின்னா மலர்ந்து தான் தீரணும். பழைய காசா அங்கே ஒன்று இல்லவே இல்லை. அந்த ட்ரோன் புகைப்பட காட்சியை எடுத்து பார்த்தோம்னா பழைய காசா என்று ஒன்று இருந்தது, சிதைத்து விட்டார்கள். அவ்வளோ பெரிய நகரம் ஒன்றத்துக்கும் இல்லாமல் போய்விட்டது. புதிதாக கட்டினால் மட்டுமே உண்டு. ஒரு சிறிய உதாரணம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நேரடியாக பிரச்சனை எதுவுமே இல்லை, எல்லைகளும் கிடையாது. 2300 கிலோமீட்டர் தாண்டி போனோம். அப்படி இருக்கிற ஈரானையே 12 நாட்களில் இவ்வளவு தாக்குதல் நடத்தியிருப்பார்கள் என்றால் நேரடி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமான ஹமாஸ் மற்றும் காசாவை தங்கள் எல்லையை ஒட்டியிருக்கிற நகரத்தை எந்த அளவுக்கு தாக்கி கிட்டத்தட்ட 2 வருஷம் எந்த அளவுக்கு சிதைத்திருப்பார்கள் என்று அந்த புகைப்படங்களை வீடியோவையும் பார்க்காமையே உங்களுக்கு புரியும். இன்னும் பிற காரணங்களுமே இந்த சமாதான பேச்சுவார்த்தை காரணமாக அமையும் போர் நிறுத்தத்திற்கு. ஹமாஸுக்கு வேற வழியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சிரியா, அங்கே வந்து பாசர் அல் ஆசாத்னு சொல்லி அதிபர் இருந்தார் அவர். அங்கே ஒரு புதிய ஆயுத குழு, ஒரு தலைவன் உருவாகி, ஏற்கனவே அங்கே இருந்தவங்க தான் திடீரென்று வந்து அந்த பாசர் அல் ஆசாத்தை விரட்டி அடித்து புதிதான ஆட்சி சிரியாவில் அமைஞ்சிருக்கு. அந்த பயங்கரவாதியின் பெயர் அகமது அல் சாரா அப்படிம்பாங்க. முன்னாள் ISISல ஒரு தலைவன், ஒரு குட்டி தலைவன், இன்னைக்கு சிரியாவுடைய அதிபர். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அகமது அல் சாரா வந்து மொசாத்தின் உளவாளி அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் ஆட்சி மாற்றம் சிரியாவில் ஏற்பட்டிருக்கு. அதே போல லெபனான், அங்கிருந்த ஹிசபுல்லா முற்றாக அழிக்கப்பட்டு தலைவன் ஹாசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டு அங்கே லெபனானில் புதிய ஆட்சி வந்திருக்கு. அங்கே ஜோசப் என்ற ஒரு இராணுவ தளபதி, மூர்க்கத்தனமான தளபதி, ஹிசபுல்லா ஆகாது என்று சொல்லும் தளபதி அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அங்கேயும் மாறிடுச்சு. அதே போல ஈரான், இவர்களுக்கெல்லாம் பாஸாக இருந்த ஈரான் 12 நாட்களில் மாபெரும் தாக்குதலுக்கு உள்ளானது. ஈரான்கிட்ட யாரும் போகவே முடியாது, யாராலும் முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு சிறிய நாடு ஈரானை சிதைத்து காட்டியது. இதெல்லாம் வந்து இந்த காசாவிற்கு ஹமாஸிற்கு வேற வழி இல்லை என்று சொல்ல தோன்றுகிறது. அதே போல அந்த பகுதியில் உள்ள பாலைவன பயங்கரவாத மக்கள், பயங்கரவாதிகள் இஸ்ரேலுடன் இணக்கமாக செல்வது ஒன்றே அவர்களுக்கு வழி என்று சொல்ல தோணுது. ஆனால் அதை புரிஞ்சுக்காம இங்கிருந்துகிட்டு அந்த பயங்கரவாத பக்தர்கள், பயங்கரவாத பதர்கள் ஃபயர் விடுவது, வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லி ஃபயர் விடுவது நகைப்புக்கு உரியது. 12 நாட்களில் ஈரான் அவ்வளோ தாக்குதலுக்குள்ளானது. காசா என்று ஒன்று இல்லாமையே போயிடுச்சு. நீங்கள் ஃபயர் விடுறதுனால கஷ்டப்படுறது என்னமோ அந்த காசா மக்கள் தான். சமீபமாக கடந்த 10 நாட்களில் மட்டும் உணவுக்காக சென்று கூட்டம் கூட்டமாக சென்ற காசா மக்கள், பயங்கரவாதிகள் மக்கள் குறைந்தது 700 பேர், அதிகபட்சமாக 1000 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. உணவுக்காக வரிசையில் நின்றவர்கள். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? நீங்கள் ஃபயர் விடுறதுனால அங்கே என்ன ஆகுது? அந்த பகுதி மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. அதனால தேவையில்லாமல் ஃபயர் விட்டு இதை தூண்டி விட்டு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த இஸ்ரேல் ஏற்று யாரும் அங்கே நிற்கவும் முடியாது. தேவையில்லாமல் ஃபயரை விட்டு அந்த மக்களை கொல்வதற்கு, பரிதாபமாக சாவதற்கு காரணமாக அமையாதீங்க. அதே போல் இன்னைக்கு வந்து அந்த ஈரான் அதிபர் கோமாளி அலி கொமேனி வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கார். இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 12 நாள் எங்கள் மேலே தாக்குதல் நடந்துச்சு, 12வது நாள் நாங்கள் பயங்கரமாக தாக்குதல் நடத்தினோம், விட்டா நாங்கள் பயங்கரமாக பண்ணியிருப்போம்னா 12 நாள் அடி வாங்கிட்டு விட்டா நாங்கள் திருப்பி போய் அடிப்போம் அப்படின்னா வெட்கக்கேடு. இதை விட வெட்கக்கேடுன்னா இதை எங்கே உட்கார்ந்து பதிவு பண்ணினார் இந்த நபர் என்று பார்த்தால், சுரங்கத்தில் உட்கார்ந்து கொண்டு சொந்த நாட்டில் சொந்த மக்களை நேரடியாக சந்திக்க வக்கற்று திராணியற்று பாதாளத்தில் ஒளிந்து கொண்டு வெற்றி வெற்றியின் பதிவு பண்றது வெட்கக்கேடு. இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது, இந்த அக்டோபர் 7 தாக்கலுக்கு அப்புறம் சண்டை ஆரம்பிச்சாங்க. அன்றையிலிருந்து இன்று வரை இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு தான், மாறவே இல்லை. சிங்கம் போல சுழன்று சுழன்று அடிக்கிறார். அதே சமயத்தில் சுற்றி இருந்த அத்தனை பேரும் பயங்கரவாத தலைவர்கள், இந்த ஹமாஸ்ல, இஸ்லாமிக் ஜிஹாத்ல, இசபுல்லால, ஈரான்ல, சிரியால அநேக பகுதியில் அத்தனை தலைவரும் கொல்லப்பட்டாங்க. அப்படி இருந்தும் இவங்க வெற்றி வெற்றின்னு பதிவு பண்ணுவது வெட்கக்கேடு.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணமாக அமைந்த நபர் யாசர் அரபத். ஒருங்கிணைந்த பாலஸ்தீனம் அப்படின்னா அது தலைவராக எல்லாருக்கும் தோன்றுவது யாசர் அரபத். எல்லோருமே சொல்லுவாங்க அவர் ஒரு போராளி என்று சொல்லி. ஆனால் ஒரு நரித்தனம் மிகுந்த மிகப்பெரிய பயங்கரவாதி யாசர் அரபத். இஸ்ரேலுமே அவரை நம்பி வேற வழி இல்லாமல் இவரிடமாவது ஒரு ஆட்சி பொறுப்பை கொடுத்து பார்க்கலாம் சொல்லி தான் காசா பாலஸ்தீனம் என்று உருவாக்கி காசா வெஸ்ட் பேங்க் ரெண்டையும் சேர்த்து அவரிடம் கொடுத்து அவருக்கென்று ஒரு காவல்துறையை உருவாக்கி அவர்களுக்கு ஆயுதம் கொடுத்து காவல் நிலையத்தை கட்டி கொடுத்து உள்துறை அந்த அமைச்சர் உள்துறை பிற அலுவலகங்களை கட்டி கொடுத்து யாசர் அரபத்துக்கு பாதுகாப்பு படைப்பிரிவை கொடுத்து ஆயுதம் கொடுத்து இதெல்லாம் பண்ணியது இஸ்ரேல். அதற்கப்புறம் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், அரபு நாடுகள் ஒன்று சேர்ந்து போட்டி போட்டு பண உதவி கொடுத்து இந்த யாசர் அரபத் இந்த பாலஸ்தீனத்தை நல்ல முறையில் கொண்டு வருவார் நினைச்சாங்க. அதாவது இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்கன்னா, பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் சைட் பை சைடு ரெண்டு பேரும் ஒட்டி ஒட்டி இருக்கிறோம், நல்லபடியாக முன்னேறலாம் சொன்னாங்க. இதெல்லாம் செய்யும் போது இந்த யாசர் அரபத்துக்கு நோபல் பரிசு கிடைச்சது. இந்தியாவில் சிவப்பு கம்பள வரவேற்பு யாசர் அரபத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நோபல் பரிசு கொடுக்கும்போது யாசர் அரபத், அன்றைய இஸ்ரேலிய பிரதமர் இட்சாக் ரபின், வெளியுறவுத்துறை அமைச்சர் சீமோன் பெரஸ், இந்த 3 பேருக்கும் நோபல் பரிசு பிரித்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த நபர் இதையெல்லாம் இந்த செல்வாக்கெல்லாம் பயன்படுத்தி கொண்டு பாலஸ்தீனத்தை முன்னேற்றாமல், விவசாய புரட்சி இந்தியாவை போல பண்ணாமல், பால் புரட்சி, வெண்மை புரட்சிம்பாங்க, இந்தியாவை போல் எதுவுமே பண்ணாமல் பல பயங்கரவாத குழுவை உருவாக்க ஆரம்பிச்சது இந்த யாசர் அரபத் தான். இவருடைய படைப்பு, இவருடைய இயக்கத்தின் பேர் PLO, Palestinian liberation organisation. ஆனால் அதே யாசர் அரபத் உள்ளுக்குள்ள ஃபத்தா என்ற ஆயுதக்குழுவை, மிகப்பெரிய ஆயுதக்குழுவை ஆரம்பிச்சு வச்சார். ஆயுதம் வைத்திருக்கும் பயங்கரவாத குழு ஃபத்தா. அது போதாது என்று அல் ஆஸ்கா மார்டர்ஸ் பிரிகேட் அப்படி என்று ஒரு பயங்கரவாத குழுவை ஆரம்பிச்சார். இப்படி தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத குழுக்கள் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்த நபர் இந்த யாசர் அரபத் தான். அவருக்கு கிடைச்ச செல்வாக்கு, பண உதவியெல்லாம் வைத்து இந்த பாலஸ்தீனத்தை முன்னேற்றி கொண்டு வந்திருந்தால் அது எங்கேயோ போயிருக்கும். அதுக்கப்புறம் யாசர் அரபத் மரணம் அடைந்தார். அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் தோன்றியதான் ஹமாஸ். 1987இல் இந்த காசா பகுதியில் தோன்றியது. ஹமாஸ் என்றாலே நினைவுக்கு வருவது அகமது இஸ்மாயில் ஹாசன் யாசின். சுருக்கமாக சொன்னால் யாசின் அகமது சொல்லுவாங்க. இந்த நபரை பற்றி சொல்லும் போதே ஒரு வயதான நபர் வீல் சேர்ல சக்கரை வண்டியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் வயதான நபர், தாடி வைத்திருக்கும் நபர் தான் எல்லோருக்குமே நினைவுக்கு வருவார்.
இன்று வரை இந்த ஹமாஸ் இயக்கம் இந்த பயங்கரவாதத்தில் பயங்கரமாக செயல்படுவதற்கு முக்கிய காரணம் இவருடைய பேச்சுக்களும் இவருடைய சித்தாந்தங்களும் தான். இந்த ஹமாஸ் என்று ஒன்று தோற்றுவித்து அரசியலை தாண்டி இராணுவ ரீதியாக பலம் பெற வைத்தது எல்லாமே இந்த யாசின் அகமது செய்த செயல்தான். இவர் ஒரு இமாம், மத சொற்பொழிவாளர். இவரை போல ஒரு பேச்சாளர் அந்த அரபு பகுதியில், பாலஸ்தீனத்தை தாண்டி அரபு பகுதியில் இதுவரை யாரும் தோன்றியதே இல்லை. இவர் ஒரு பள்ளிவாசல்ல சொற்பொழிவு ஆற்றுகிறார் என்றால் அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று அவருடைய பேச்சை கேட்பது வழக்கம். நல்ல உபதேசங்களை தாண்டி இஸ்ரேல் மீதான வெறுப்பு, பயங்கரவாதம் இதையெல்லாம் செய்தவர் இவர்தான். இவர் வந்து ஒரு சூரா கவுன்சில் அப்படின்னு சொல்லி ஹமாஸ்ல உருவாக்கினார். இந்த சூரா கவுன்சில் எடுக்கும் முடிவுக்கு தான் மொத்த இந்த ஹமாஸ் கட்டுப்பாடு வந்தது, கொண்டு வந்தது இவர்தான். முதல் சூரா கவுன்சில் தலைவர் இவர்தான். இவருக்கு 75% கண்ணு தெரியாது. கழுத்து, பின் கழுத்து நரம்புகள் அடிபட்டு அங்கே செயல்படாது. அதே சமயத்தில் முதுகுத்தண்டு அடிபட்டு இந்த தண்டு வடம், ஸ்பைனல் கார்டுமாங்க, அங்கேயும் பிரச்சனை, வீல் சேர்லேயே உட்காந்துருப்பார். இதற்கு காரணம் வந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் அல்ல. சிறிய வயதில் வந்து இந்த யாசின் அகமதும் இன்னொரு நண்பன் அவனும் சேர்ந்து சண்டை போட்டு, விளையாட்டு சண்டை போடும்போது, விளையாட்டுக்கு பிறருக்கு சண்டை போட்டு காட்டும்போது, உண்மை சண்டை இல்லை, சண்டை போடும்போது அந்த நண்பன் இந்த யாசின் அகமதை தூக்கி போட்டு மிதிசலான பிரச்சனை இத்தனையுமே, தண்டுவட பிரச்சனை, கழுத்து உடைப்பெல்லாமே. இந்த மக்கள் எவ்வளோ ஒரு மூர்க்கத்தனமான மக்கள்னு சொல்லி இதிலே புரியும். இந்த பயங்கரவாதத்துக்கு வித்திட்ட அந்த நபர் பல முறை கொலை முயற்சியில் தப்பித்த நபர். அதுக்கப்புறம் வந்து ஒரு கல்யாணம் பண்ணி இவருக்கு 11 குழந்தைகள் உண்டு. கொலை முயற்சியில் தப்பித்தவர் கடைசியாக பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு செல்லும்போது இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் வந்து, அது வழி ஹெலிகாப்டர் வரும்போது தெரியக்கூடாது என்பதனால அதற்கு சற்று முன்னால் போர் விமானங்கள், அதிக போர் விமானங்கள் அந்த பகுதிக்கு கொண்டு வந்து ஏகப்பட்ட இரைச்சலை ஏற்படுத்தி, அந்த இரைச்சலை பயன்படுத்தி கொண்டு ஹெலிகாப்டரில் வந்து ஏவுகணை அனுப்பி இந்த யாசின் அகமது, 2 மகன், பாதுகாவலர்கள், அந்த பகுதி சுற்றி மக்கள் மொத்தமாகவே இஸ்ரேலிய இராணுவம் கொண்டு காமிச்சாங்க. மிகப்பெரிய பிரச்சனை எனக்கு ஏற்பட்டது. யாசின் அகமதோட சவ ஊர்வலத்திற்கு வந்த கூட்டம் இன்று வரை அந்த பகுதியில் சாதனை. இந்த ஹமாஸை விதை போட்டது இந்த யாசின் அகமது தான், இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அப்போ உபத்தலைவராக இந்த ஹமாஸை உருவாக்கிய உபத்தலைவர் அப்துல் அஜீஸ் அல் ராண்டசி. இந்த பயங்கரவாதி மிகச்சிறந்த பேச்சாளர், புத்தகங்கள் எழுதுபவர், கவிதைகள் எழுதுபவர், எல்லாமே வெறுப்புணர்வு, இஸ்ரேல் மேல் வெறுப்பை பரப்பி கொண்டது நபர். இவர் தான் அடுத்த தலைவராக வந்தார். இவருமே வந்து காரில் செல்லும்போது இந்த பயங்கரவாதி மகன், பாதுகாவலர் உட்பட அந்த கார் மீது இஸ்ரேல் விமானப்படை ஏவுகணை தாக்குதல் நடத்தி மொத்தமாக கொன்னுட்டாங்க. இவருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. இவர் 2004இல் இந்த அப்துல் அஜீஸ் அல் ரான்டிசி கொல்லப்பட்டார். அவருடைய மனைவி 2023இல் கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷம் கழித்து இஸ்ரேல் இராணுவத்தால் தாக்குதலில் கொல்லப்பட்டார். தொடர்ந்து இன்று வரை ஹமாஸின் தலைவர்கள் கிட்டத்தட்ட 100 பேர் வருவதும் போவதுமாக, வருவது இஸ்ரேல் இராணுவத்தால் கொல்லப்படுவதாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த அக்டோபர் 7 தாக்குதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் ஹமாஸ் தலைவனாக இருந்தது நடமாடும் சவக்குழி என்று அழைக்கப்படும் யாஹியா சின்வார். அவனை வந்து இஸ்ரேல் இராணுவம் கொன்று காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய தம்பி முகமது சின்வார் தலைவராக வந்த ஹமாஸுக்கு, அவனையும் கொன்று காமிச்சாங்க. இப்போ எல்லோரும் கொல்லப்பட்டு ஹமாஸுடைய 5 பிரிகேட், 5 பிராந்திய தலைவர், உபத்தலைவர் எல்லாமே கொல்லப்பட்டு ஒரே நபர் மிச்சம். அந்த பயங்கரவாதி தான் இஸ் அல் தீன் அல் ஹதாத். வேற ஆளே இல்லை. அந்த நபர் தான் இப்போ ஹமாஸுக்கு தலைவனாக வந்திருக்கின்ற நபர், மிகப்பெரிய பயங்கரவாதி. இந்த அக்டோபர் 7 தாக்குதல் நடத்துவதற்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதிகளில் இந்த இஸ் அல் தீன் அல் ஹதீத் முக்கியமான பயங்கரவாதி. இவனுடைய தலைக்கு 7.5 லட்சம் அமெரிக்கன் டாலரை இஸ்ரேல் வெகுமதியாக வச்சிருக்கு. உயிரோடு பிடித்து கொடுத்தாலோ இல்லை தகவல் கொடுத்தாலோ இவ்வளோ பணத்தை தரேன்னு சொல்லும் போதே புரியும் இவன் எந்த அளவுக்கு பயங்கரவாதி என்று. 6 முறை இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொலை முயற்சியிலிருந்து தப்பித்த நபர். ஒரு பயங்கரவாதி. இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் வந்து நமக்கு தெரியுது, இன்னொரு பக்கத்தை நிச்சயமாக இந்த பயங்கரவாத பதர்கள் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இவன் தான் இப்போ வந்து அந்த பிராந்தியத்தில் ஹமாஸ் தலைவன். இந்த பிடித்து வைத்திருக்கின்ற 54 பணைய கைதிகள், இப்போ இருக்கிற இஸ்ரேலிய பணைய கைதிகள், அதற்கு முன் சில பணைய கைதிகள் இருக்கும்போது முற்றாக அதற்கு பொறுப்பாக இருந்த நபர் இந்த பயங்கரவாதி தான். இப்போ விடுவிக்கப்பட்ட சில இஸ்ரேலிய பணைய கைதிகள், அன்று வந்து பணைய கைதிகள் இருக்கும்போது, அங்கே ஹமாஸில் இருக்கும்போது இவனை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இவனோட சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அங்கிருந்து விடுவிக்கப்பட்டு இஸ்ரேல் இருக்கும் ஒரு பணைய கைதி கொடுத்த பேட்டி தான் அது. கிட்டத்தட்ட 5 முறை நான் அவனோட சந்திச்சிருக்கேன். நல்ல முறையில் ஹீப்ரு, அதாவது இஸ்ரேல் பாஷை அவன் பேசுவான். நல்ல முறையில் எங்களை விசாரிப்பான். அதாவது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா விசாரிப்பான்.
சரியான முறையில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, உணவுகளை சரியான முறையில் கொடுப்பது அவனுடைய வழக்கம் இவங்க பதிவு பண்ணுறாங்க. அதே போல் எனக்கு ரொம்ப வந்து கவனமாக இருப்பேன், உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் வெளியே போய் இஸ்ரேலுக்கு போய் எங்களை பற்றி தவறாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லிலாம் பேசிய பயங்கரவாத நபர் தான். இஸ்ரேலிய யூத நபர் என்ன பதிவு பண்ணுறாருன்னா, 5 முறை அந்த பயங்கரவாதியை சந்தித்து பேசியிருக்கிறேன். அவர் இருந்த இடத்துல நானும் தங்கி உறங்கி இருந்திருக்கிறேன். நல்ல முறை பேசி பழக்கம் இருக்கு. நல்ல முறையில் பேசுகின்ற நபர். பொதுவாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், அதில் அவர்கள் மக்கள் கொல்லப்பட்ட விதத்தை அதிகமாக எங்களிடம் பேசுவார். துணிச்சலாக ஆனால் அமைதியாக பேசுகின்ற நபர். ஒரு முறை வந்து இந்த பயங்கரவாதியை சந்திக்கும் போது முழுக்க முகத்தை மூடி வந்திருந்தான் அவன். முகத்தை மூடி எதுவுமே தெரியாம. இந்த இஸ்ரேலிய மனிதருக்கு ஒரு குழப்பம், ஏன் இன்னைக்கு முகத்தை மூடிக்கன்னு சொல்லிட்டு சரி பேசுறாங்க. பேச்சு தொடரும் போது இந்த இஸ்ரேலிய நபர் சொல்லியிருக்கிறார், அதாவது உன்னுடைய பாதுகாவலர் பாடிகார்ட்ஸ், உன்னுடன் இருக்க இந்த ஹமாஸ் பாடிகார்ட்ஸ் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நீ வந்து ஏற்கனவே எங்களை வந்து சில இடத்துல தங்க வச்சிருந்த அந்த குடும்ப நபர்களுக்கு உன்னுடைய பாடிகார்ட் எங்களை நடத்துகின்ற விதம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது முகத்தில் இருக்க துணியை விளக்காமையே ஒரு சோகமான குரல்ல, இதுதான் உலகம், அவன் சொன்னது, நல்லவர்களும் இருப்பார்கள் கெட்டவர்களும் இருப்பார்கள், நல்லவையும் நடக்கும் கெட்டவையும் நடக்கும், இதையெல்லாம் நம்ம பழகி கொண்டு வாழ பழகி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் நகர்ந்து போயிட்டான். நம்ம இந்த பயங்கரவாதி இஸ் அல் தீன் அல் ஹதீத். சில நாள் கழிச்ச பிறகு அந்த நபர், இஸ்ரேல் நபர் விடுவிக்கப்பட்டு வந்த பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, அன்றைக்கு பேசிய அன்று, அந்த பயங்கரவாதி பேசிய அன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் அவருடைய மகன்களை, 2 மகன்கள் இஸ்ரேலிய இராணுவம் துல்லிய தாக்குதல் கொன்றிருக்குன்னு சொல்லி அந்த மகன் கொல்லப்பட்ட தகவல் கிடைச்ச பிறகுதான் அவன் ஒரு பயங்கரவாதி தலைவனாக இருந்தாலுமே ஒரு தகப்பன், அவன் கண்ணீர் விடுவது, அந்த அழுவது, சோகமாக இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் முகத்தை முழுவதாக மூடிக்கொண்டு அங்கே வந்திருக்கான். அதுக்கப்புறம் புரிய வருது. அதுக்கப்புறம் இப்படி கேட்டதுக்கு தான் அவன் சொன்ன வார்த்தை இது. இதுதான் உலகம், நல்லவர்களும் இருப்பார்கள் கெட்டவர்களும் இருப்பார்கள், நல்லவையும் நடக்கும் கெட்டவையும் நடக்கும், நாம் தான் இதெல்லாம் பழகி கொண்டு வாழ பழக வேண்டும் சொன்னது இவர்களுக்கு உறுத்தி இருக்கு. அந்த இஸ்ரேலிய நபர் பேட்டி கொடுத்த பிறகு இந்த இஸ்ரேலிய மக்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு, இவனுடன் பேசி பார்க்கலாம் என்று சொல்லி. அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து பணைய கைதிகளை விடுவிக்கும் போது இந்த முகமது சின்வார் அந்த அண்ணன் நடமாடும் சவக்குழி யாகியா சின்வார் அதுக்கெல்லாம் ஒத்துக்கலையாமா. அப்பெல்லாம் வந்து ஒத்துக்க வைக்க மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டது இந்த பயங்கரவாதம் சொல்லப்படுது. இப்போ இருக்கின்ற 54 பணைய கைதிகள் கிட்டத்தட்ட இவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா அவனுடைய செல்போனில் 54 பேர்த்தோட புகைப்படம் இருக்கும் இடத்தோட புகைப்படத்தை இந்த இஸ்ரேலியர்களுக்கு அவன் காண்பிச்சான்னு சொல்லப்படுது. இதை தான் வச்சு சொல்கிறது. ஓரளவுக்கு இவனோட பேசி பார்க்கும்போது இந்த ஆயுதம் கையில் எடுப்பதை தவிர்த்து இருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் ஒப்படைத்து விட்டு புதிதாக ஒருவேளை அவனுடைய தலைமையிலேயே ஆட்சி பொறுப்பை காசாவுக்கு கொடுக்கலாம் என்று இஸ்ரேல் முடிவுக்கு வரலாம். ஏன்னா இவனுடைய நடவடிக்கை பார்க்கும்போது அப்படி தோணுது. இங்கே உட்கார்ந்து கொண்டு ஃபயர் விட்டு கொண்டு இருக்கும் நபர்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் ஃபயர் விடுவதால் எதுவுமே அங்கே நல்லது நடக்க போறதில்லை. கஷ்டப்படுவது என்னமோ அதிகமாக அந்த அரபிய மக்கள் தான். கொஞ்சம் வேணால் இஸ்ரேலிய மக்கள் கஷ்டப்படுவாங்க, ஆனால் 98% அந்த அரபு மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் எதையுமே புரிஞ்சுக்காம இங்கே உட்கார்ந்து கொண்டு வெற்றி வெற்றின்னு பதிவிடுவது, அதை போல உங்களால் தலைவன் என்று சொல்லப்படும் இந்த கோமாளி அலி கொமேனி பாதாளத்தில் உட்கார்ந்து கொண்டு சொந்த நாட்டில் சொந்த மக்களை நேராக சந்திக்க வக்கற்று பாதாளத்தில் உட்கார்ந்து கொண்டு என்னை விட்டுருந்தா நான் இஸ்ரேலை தாக்குன்னு சொல்றதெல்லாம் வெட்கக்கேடு. இதெல்லாம் விட்டுருங்க. தொடக்கத்திலே சொன்னேன், இந்த இஸ்ரேலிய மக்களோடு இஸ்ரேலோடு இணங்கி போவதுதான் அங்க இருக்கும் அரபு மக்களுக்கு ஒரே வழியாக தோன்றுகிறது. நன்றிகள்.